நம்ம வந்து இப்போ வந்து பார்ட் ஃபைவ், சரிங்களா? இந்த கீவேர்ட்ஸை பார்த்தே நம்மளுக்கு ஆல்ரெடி ரெண்டு பார்ட் போயிடுச்சு. ஸோ பாருங்கள், நிறைய கீவேர்ட்ஸ் இருக்கும். ஸோ அடுத்ததுக்கு நம்ம போயிடலாமா? ஓகே, ஸோ கீவேர்ட்ஸை நம்ம பார்த்தாச்சு. லொக்கேஷன், லொக்கேஷனில் வந்து நான் வந்து என்ன பண்ணலாம்? ஓகே, கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா. ஸோ எனக்கு வந்து மூணு ஸ்டேட்டில் வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிறப்ப இந்த ப்ராஜெக்டோட நம்ம செட் பண்ணியிருக்க லொக்கேஷன். ஸோ லொக்கேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல செட் பண்ணுறோமோ அந்த இடத்துல மட்டும்தான். இப்போ நம்ம கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த கீவேர்ட்ஸ் எல்லாமே நான் செட் பண்ண அந்த லொக்கேஷனை தேடும்போது என்னோடய ப்ராஜெக்ட் அங்கே போகும். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன். அதாவது வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பெங்களூர்லேயோ இல்லை ஹைதராபாத்லேயோ தேடிட்டுருக்காங்க டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் சப்ளையர் அப்படின்னு தேடுறாங்க அப்படின்னா அழகாக என்னோடய ஆடு அவங்களுக்கு ஷோ ஆகும். இதே வந்து வேறு இடத்துல டெல்லியிலேருந்து தேடினா ஷோ ஆகாது. நான் எங்கே செட் பண்ணணும் அங்கே தான் ஷோ ஆகும். சரிங்களா? இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.